சார் யாரு சார் அதை இறக்குனவங்க யாரு சார்? அவங்க வரணும் சார். இல்ல சார், நான் கேஸ் ஃபைல் பண்றேன் சார். இந்த உயிர் ரெண்டு உயிர் போனதுக்கு அவங்க பதில் சொல்லிதான் ஆகணும். இங்க இந்த ஒர்க் கண்டினியூ ஆக கூடாது.
ஊர் மக்களுக்காக உதவ சென்ற உள்ளங்கள் பாதாள சாக்கடையிலேயே பறிபோன உயிர். கணவனை இழந்து கதறி எழும் மனைவியின் கண்ணீர்.
சாமி, எனக்கு அஞ்சு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளைகளுக்கு அவர் தான் கூலி வேலை பார்த்து காப்பாத்துவாரு. இன்னைக்கு சாக்கடை அள்ளி வேலை பார்த்து சாக்கடை உள்ள போயிட்டாரு.
ஒட்டுமொத்தமாக போராட்டத்தில் ஈடுபட்ட ஊர் மக்கள். என்ன நடந்தது விரிவாக காணலாம். திருச்சி திருவெறும்பூர் அருகே இருக்கக்கூடிய நியூ டவுன் கார்மல் கார்டன் பகுதியில பாதாள சாக்கடையில ஏதோ அடைப்பு ஏற்பட்டிருக்குதாம். இதை சரி செய்யறதுக்காக திருச்சி மாநகராட்சியில தனியார் நிறுவன ஊழியர்கள் இரண்டு பேர் இறங்கி அடைப்பை எடுக்க முயன்ற பொழுது அங்க விஷவாயு தாக்கி இரண்டு பேருமே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட உடலை திருவெறும்பூர் தீயணைப்பு துறையினர் உதவியோட மீட்டு திருவெறும்பூர் போலீசார் துவாகுடி அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனைக்காக வச்சிருக்காங்க. இந்த ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட குடும்பத்தினர் கத்தி கதறி அழுது மருத்துவமனை வாசல்லையே போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கணவனை இழந்து மனைவி வேதனையின் உச்சத்துல பேசக்கூடிய காட்சிகளும் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்குது.